இங்க எங்கடி வந்து தூக்கி தூக்கி போடுற?
நோ.
வாடி.
பிரச்சனைனா என்னன்னு பாருங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க?
கரகம் யார் தூக்குவா? கரகம் யார் தூக்குவா? ஆ? கரகம் யார் தூக்குவான்னு கேக்குறேன். முதல்ல நீங்க சாமி அழைச்சு பாத்தீங்களா கரகம் தூக்குறதுக்கு? ஆ, சாமி அழைச்சு தூக்குனுச்சா? அந்த சாமிக்கு நீங்க தான் பொய் பொய்யான சாமி தான். எந்த திருப்ப நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்றேன், நீ வந்து அநியாயமா எது பண்ணாலும் அது உன் கேட்கும்.
நீ சாமி அழைக்காம நான் வரமாட்டேன் அந்த இடத்துக்கு. நானு அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன், அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன்.
நான் சொல்லிட்டேன், எவன் அபராதம் பண்றான் அநியாயம் பண்றானோ அவன் குடும்பத்தை தான் கேட்கும்.
அந்த கல்ல வச்சுதான் சாமி கும்பிடுறீங்க, கல்ல வச்சுதான் சாமி கும்பிடுறீங்க.
தகுதியா இருக்கானா எல்லாம் அவன் பாத்துக்குவான், விட்டுரு.
அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன். கரகம் தூக்குற குடும்பம் இங்க இருக்கும்போது நீ என்னத்துக்கு நீ அகராதி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீ வந்து அபராதம் பண்ணணும்னு நினைச்சனா நீ உன் குடும்பத்துல நீ பாரு, என்ன நீ திருவிழா படம் காட்டி அவன் எவன் எவன் கூட எப்படி எப்படி போகுதுன்னு பாரு. நான் சொல்லிட்டேன், நான் வாடி.
இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊரில் வந்து திருவிழா நடந்திருக்க மாதிரி தோணுது. திருவிழா மூலியமா ஒரே ஊரில் ரெண்டு குழுவாக வந்து பிரிஞ்சு சண்டை நடந்திருக்க மாட்டேங்குது ஏற்கனவே. அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை வீடியோ பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தோணுது. இன்னொன்று, அந்த ஊரில் உள்ள கோவில் மரத்தை ஒரு கிளையை வந்து வெட்டியிருக்காங்க போல இருக்கு. அந்த வெட்டினா வெட்டுனதுனால பயங்கர ஒரு பிரச்சனையாக மாறி பயங்கரமாக இருக்குது பாருங்க. இன்னும் அதை சில விஷயங்கள்லாம் வந்து இது இந்த வீடியோவில் வந்து காமிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை வந்து நிறையா பேசுகிறாங்க. நிறையா பேசுகிறது அதை விட மட்டும் விட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இன்னும் கவர்ச்சிகரமான நிறையா விஷயங்கள்லாம் இந்த வீட்டில் இந்த வீடியோவில் வந்து வருது. அதெல்லாம் அந்த இதில் வந்து காமிக்க முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம ஊர் திருவிழாவை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக எந்த திருவிழாவாக இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, பிரச்சனை வருவது வந்து இயல்பு தான். அதை வந்து எப்படி தான் நம்ம வந்து கவனமாக இருந்தாலும் கண்ட்ரோலாக இருந்தாலும் கூட நம்மளை கொண்டு போய் அங்கே விட்டுரும், பிரச்சனையில் கொண்டு போய் சிக்க வச்சிரும், விட்டுரும். ஆனால் நம்ம தான் கவனமாக இருக்கணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா அடிதடியில் வந்து ஈடுபடாதீங்க. எல்லாரும் இரண்டு தரப்பினரும் வந்து உட்காந்து பேசி முடிவெடுத்தீங்க அப்படின்னாக்கா சுமூகமாக போயிடும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மே மேலும் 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 இது வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுமே தவிர, இது வந்து உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.